வெளியே போகிற வேலை இருந்தனால சீக்கிரமே வந்து குளிச்சுட்டு கிளம்பிட்டு இருந்தோம். அந்த கிளம்பிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா சீம்பால் கொண்டு வந்திருந்தாங்க. எப்போயுமே வந்து பசும்பால் தான் நாங்கள் வாங்குவோம். ஸோ அவங்க வந்து சீம்பால் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. மாடு குட்டி போடும்போதெல்லாம் இந்த மாதிரி சீம்பால் கொடுப்பாங்க. சீம்பால் டேஸ்ட் எவ்வளோ பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நாங்கள் எப்படி பண்ணுவோன்னா, சீம்பாலை அடுப்பில் வச்சுட்டு நல்லா வந்து சுண்ட விடணும். சுண்ட விட்டதுக்கப்புறம் 2-3 ஏலக்காவை தட்டி போட்டுட்டு அண்டு நாட்டு சக்கரை இல்லைன்னா வெல்லம் போடலாம். நாங்கள் வந்து நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுவோம். நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு நல்லா அது திரஞ்சி வரும்போது அந்த டேஸ்ட்டில் சாப்பிடுவோம். அண்டு நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த இட்லி பானையில் வந்து வேக வச்சு அப்படி சாப்பிடுவாங்க. நாங்கள் அம்மா வந்து எனக்கு இப்படி தான் வந்து செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அண்டு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். என்ன லைட்டாக அந்த ஸ்மெல் வரும், பால் ஸ்மெல் யூஸ் பண்ணுறதுனால அந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வரும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இதில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்கனால குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வந்து லித்ரன் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டான். ஆனால் அவனுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. பட் லித்திகாவுக்கு வந்து டேஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. இந்த சீம்பால் செய்ய கரெக்டாக 1.5 மணி நேரம் கிட்ட ஆச்சு. அது நல்லா வற்றி வர என்ன கொஞ்சம் டிலே ஆகும். ஆனால் இதில் உள்ள சத்துக்கள் நிறையா இருக்குது. ஸோ செஞ்சு பாருங்கள். அண்ட் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.